Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. டிப்ஸ் நம்பர் 1 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பெரிய சைஸ் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய பாட்டம் ஷேப்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது ரெக்டாங்கிள் ஷேப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் இருந்தாலும் அந்த கண்டெய்னருடைய பாட்டமை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சைடில் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய ராடாக இருந்துச்சு இரும்பில் அப்படின்னா உங்களுக்கு ஹோல்ஸ் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ராடை வந்து அடுப்பில் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு லேயர் ஃபுல்லாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு சர்க்கிள் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கிள் ஷேப்பில் குட்டி குட்டியாக ஹோல்ஸ் வந்து இன்னொரு லேயர் போட்டு எடுத்துக்கிறேங்க. ஸோ உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ ஹோல்ஸ் போட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹோல்ஸ் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்துக்கலாம். அந்த பிளாக் கலர் பெயிண்ட்டை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னபூரணி, தீபிகா மகா, அஃப்சாஃபில், சகாயராணி, காந்திமதி, பாலாதேவி, சங்கரி கிருஷ்ணன், நந்தா, தாரா நாகராஜன் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி எடுத்துட்டேன். அவுட்டரில் தான் நான் அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான வெஜிடபிள் ஸ்டோரேஜ் ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் நீங்கள் வெங்காயம், தக்காளி, இல்லை வந்து பூண்டு, இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வெளியே ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய வெஜிடபிள்ஸை இந்த ஆர்கனைசரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஒரு 1 kg வரலாம் தாராளமாக நீங்கள் வெஜிடபிள்ஸை இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியுங்க. நம்ம பெரிய சைஸ் பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய பாட்டம் போர்ஷனை தான் கட் பண்ணி வச்சுருக்கோன்றதால உங்களுக்கு அதிகப்படியான குவான்டிட்டியில் வெஜிடபிள்ஸை இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் டேப் வந்து எந்த டேப்பாக இருந்தாலுமே நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுருவோம். நம்ம டக்குன்னு இன்னொரு டைம் யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அதனுடைய ஓப்பன் எங்கே இருக்குது அப்படின்றது கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த நேரங்களில் இந்த மாதிரி லைட்டாக பவுடரோ இல்லை விபூதியோ எடுத்து இதுக்கு மேலே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தேடினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ஃபைண்ட் பண்ணிடலாம். பாருங்கள், ஓப்பன் வந்து ஈஸியாக தெரிஞ்சிரும். ஸோ சட்டுன்னு நீங்கள் அந்த ஓப்பனை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு பவுடர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது டேப்பை இந்த மாதிரி ஒரு குஷி கிளிப் வச்சு லாக் பண்ணி ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே ஈஸியாக இருக்கும். நம்ம எதுவுமே யூஸ் பண்ண வேண்டியதில்லை, டக்குன்னு அந்த கிளிப்பை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி அந்த டேப்பை கட் பண்ணுறதுக்குமே இந்த குஷி கிளிப் யூஸ் பண்ணியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸோ இந்த மாதிரி டேப் ரோல்ஸை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த குஷி கிளிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் தான். ஸோ இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை அது ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு இந்த பாட்டிலேருந்து பிளாஸ்டிக் போர்ஷன்ஸை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. மற்ற போர்ஷன்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். நான் பாட்டம் போர்ஷனை ரிமூவ் பண்ணிடுறேன் தேவையில்லைன்றதால. ஸோ இப்போ நம்ம டாப் போர்ஷனில் இருக்கக்கூடிய இன்னுமே அந்த மூடி பகுதிகளை கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ சென்டரில் இருக்கக்கூடிய இந்த போர்ஷனை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோங்க இந்த டிப்ஸுக்கு. பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இடிக்கல்லாம் நம்ம மிளகா இருக்கட்டும், இல்லை இஞ்சி பூண்டு இந்த மாதிரி போட்டு இடிக்கும்பொழுது அங்கங்கே செதறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு இடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு செதறாமல் அதுக்கு உள்ளவே இருக்கும். ஸோ உங்களுக்கு கிச்சன் மேடையும் அழுக்காகாமல் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இடித்து முடித்த பிறகு க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுமே இந்த பிளாஸ்டிக் போர்ஷனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ண பிறகு இந்த பிளாஸ்டிக் போர்ஷனை இந்த மாதிரி அழகாக க்ளோஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சிலாம் உள்ளே போகாமல் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். ரெண்டு விதமாக பயன்படுத்திக்கலாம். ஒன்று வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இன்னொன்று வந்து பொருட்கள் நம்ம இடிக்கிற பொருட்கள் செதறாமல் இருக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி லெமன்லாம் நம்ம கொஞ்ச நாள் அப்படியே வச்சுருந்தோம் ஃப்ரிட்ஜில் அப்படின்னா கூட அப்படியே வந்து அந்த தோல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக ஆகிடும். நம்ம ஜூஸ் பிழியும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹார்டாக இருக்கக்கூடிய அந்த லெமன்ஸை நீங்கள் ஒரு பவுலில் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதில் வந்து லெமனை போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு விட்டு ஒரு 2 ஹார்ஸ் அப்படியே விட்டுருங்க. 2 ஹார்ஸ் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த லெமனுடைய தோல், ஹார்டாக இருக்கக்கூடிய தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சாஃப்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக மாறின பிறகு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணோம், ஜூஸ் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. ஈஸியாக வந்து சாஃப்டாக இருக்கும் ஜூஸ் போடுறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் தண்ணியில் போட்டு வச்சிங்கனாவே போதும், ஹார்டாக இருக்கக்கூடிய தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மாறிடும். இதே மாதிரி நீங்கள் வெஜிடபிள்ஸ் கூட இப்போ பீட்ரூட்லாம் வாடி போயிருக்குன்னா கூட இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிங்க அப்படின்னா ஃப்ரெஷ் ஆகிடும். கேரட்டும் அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கிச்சன் க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து லெமன் ஜூஸ் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூனோ 4 ஸ்பூனோ எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்களேன். அது கூடவே கொஞ்சமாக கோதுமை மாவு, இது கூட இன்னும் ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். நம்ம விம்பார் சோப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த சோப்பை வந்து நல்லா தூளாக துருவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. சோப்பு ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கோதுமை மாவு அந்த குண்டு குண்டாக இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி விம்பார் சோப்பு எடுத்து நீங்கள் தூளாக பொடிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நைஃப் வச்சு இந்த மாதிரி நீங்கள் சீவுனீங்க அப்படின்னாவே ஈஸியாக வந்து உங்களுக்கு பொடியாக பவுடர் மாதிரி கிடச்சிரும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஆட் பண்ணியிருக்க லெமன் ஜூஸ், கோதுமை மாவு, அதுக்கப்புறம் விம்பார் சோப், இது மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லிக்விட் மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணி சூப்பராக கிச்சன் மேடையாக இருக்கட்டும், கிச்சன் கேஸ் ஸ்டவ்வாக இருக்கட்டும், ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நான் வந்து கிச்சன் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா திங்ஸையுமே வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கிச்சனை க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. ஸோ இந்த மாதிரி கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த லிக்விடை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த லிக்விடை வந்து அப்படியே வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. கையாலேயே வந்து எல்லா இடங்கள்லையும் படுற மாதிரி கேஸ் ஸ்டவ்வில் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நார்மலாக நம்ம பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சிங்கன்னா சூப்பராக வந்து அந்த பிசு பிசுப்பே இல்லாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நான் கிச்சன் மேடையை க்ளீன் பண்ணுறேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த அடுப்பை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு தனியாக வந்து நம்ம சோப்போ இல்லை வேறு எதுவுமே யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த ஒரே ஒரு லிக்விட் இருந்தால் போதும், ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். பாருங்கள், உங்களுக்கு தேய்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு அழுக்கு வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகுது அப்படின்றத. நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு உடனே தேய்க்கக்கூடாது. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிங்க அப்படின்னா தான் அந்த அடுப்பு மேலே படிஞ்சிருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கட்டும், மற்ற கரைகளுமே ஈஸியாக உங்களுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பேக்கிங் சோடா கூட இது கூட எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட பேக்கிங் சோடா இல்லைன்றதால அந்த ஸ்டெப்பை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். கோதுமை மாவு மட்டுமே அப்ளை பண்ணி நம்ம தேய்ச்சோம் அப்படின்னாவே சூப்பராக வந்து பளிச்சுன்னு ரிசல்ட் கிடைக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து எப்பவும் போல் தண்ணி போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம கிச்சன் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னாவே ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணால் கூட கையெல்லாம் பிசு பிசுன்னு பிடிச்சிக்கும். பட் இந்த கோதுமை மாவு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா கையில் வந்து பிசு பிசுன்னு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. பிசு பிசுன்னு இல்லாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நான் தேய்ச்சி முடிச்சுட்டு தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து பிரைட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கிச்சன் மேடையை க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த லிக்விட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க.
வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலையுமே upload பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்ட சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் me. Thank you so much. Keep supporting me. Bye.